அம்மா தம்பி பாப்பாவுக்கு நான் முத்தம் கொடுக்குறேமா அப்படின்னு சொல்லிட்டு Ruthika பாப்பா வயித்துக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. பாப்பாவுக்கும் இப்பல இருந்து தம்பி பாப்பா மேல ஒரு ஆசை வந்துடுச்சு. ஓகே, நாங்க வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு நியூ ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்தாச்சு, ஃபேமிலி காம்போ எடுத்துட்டோம். ரீதாக்கு சாரி, எனக்கு வேஷ்டி ஷர்ட்டுங்க. ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, ஏன்னா தீபாவளி Dress இப்பயே போடுறீங்களா, அப்புறம் தீபாவளிக்கு வாங்குவீங்களா, நிறைய Dress வாங்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, ஒரு காலத்துல தீபாவளி அன்னைக்கு Dress வாங்க கூட காசு இல்லாமலாம் இருந்திருக்கும். சோ நம்ம சம்பாதிக்கும் போது விதவிதமா Dress எடுத்து போடலாம், தப்பு இல்லையே. உடுத்துற உடையிலேயே சாப்பிடுற சாப்பாட்டுலயே மட்டும் எப்பவுமே கஞ்சத்தனத்தை காட்டவே கூடாதுங்க. ரெண்டுமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளியான புது Dress எனக்கு இல்லைங்க. உண்மை அதுதான். அப்படி ஒரு கஷ்ட காலம். யாரெல்லாம் தீபாவளி அன்னைக்கு புது Dress வாங்க கூட காசு இல்லாம இருந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் இருந்திருக்கேங்க, ஓப்பனா கையை தூக்குறேன். நான் வந்து எப்பயுமே வெளிப்படையா பேசிதான் பழக்கம், எதையுமே மறைக்க மாட்டேன். மனசுல பட்டதை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓ இல்லைங்க, தீபாவளிக்கு என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டாங்க. முன்ன வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி ப்ரௌனி பால் மட்டும் தான் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா free delivery, brownie ball free, homemade chocolate ஃப்ரீங்க. So ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வாங்கிட்டு இத்தனை விஷயங்களும் வந்துட்டு இருக்கோம். சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.